Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய தடவை நம்ம ஹனுமான் சாலிசா படிக்கும்போது அஷ்ட சித்தி நவநிதி அப்படின்னு வரும். ஓகே, அப்போ அஷ்டம்னா என்ன? எட்டு எட்டு சித்திகளை பெற்றவர் மற்றும் நவநிதிகளை கொண்டவர்னு ஹனுமானை சொல்கிறோம். இந்த நவநிதினா என்ன? எப்போ பார்த்தாலும் நவநிதி நவநிதி சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னால், ஒன்பது வகையான நிதிகள், ஒன்பது நிதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பது நிதிகள் எங்கே இருக்குன்னா kuberan கிட்ட இருக்கான். இந்த ஒன்பது நிதிகளும் நல்ல பணவரவை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் நேச்சுரல் பவர் சொல்லக்கூடிய ஒரு மேஜிக் பவர்ஸ், அதாவது மனிதர்களை தாண்டி ஒரு சூப்பர் பவரை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நவநிதிக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நவநிதி என்னென்ன? மகாபத்மா, பத்மா, மகரா, சங்க, கச்சப்ப, குமுத், குண்ட, நில. இப்போ இந்த நவநிதியும் ஒரு ஒரு ரீசன். மகாபத்மானா the greatest, பத்மானா என்ன? லோட்டஸ், மலர்களே தாமரை உகந்தது, பத்மானா தாமரை. அந்த மாதிரி மகாபத்மா the great தாமரை, பெரிய விஸ்டம், பெரிய நாலேஜ் கொடுக்குறவங்க, பெரிய சம்பத்து கொடுக்குறவங்க. அப்புறம் பத்மானா நம்மளுக்கு தெரியும். சங்கு, சங்குன்னா நம்ம சங்கு, சங்கு தானே செல்வ செழிப்பு, சங்கு. அதுக்கப்புறம் மகரா, மகரா வந்து குரோக்கடைல் இல்லை, முதலை, அது குரோக்கடைல். அப்போது அது என்ன எதுக்கு குறிக்கும்னு நல்ல ஃபர்டிலிட்டி, செழிப்பு, செழுமை அதை கொடுக்கறது. அப்போது இந்த மாதிரி ஒன்னொன்றும் ஒரு ஒரு விதமான கச்சப்ப அப்படிங்கிறது வந்து ஆமை, ஆமையும் நம்மளுக்கு தெரியும் செல்வ செல்வ செழிப்பை கொடுக்கறதுன்னு. வீட்டில் இந்த கண்ணாடி பிளேட்டில் ஒரு ஆமையை வச்சு தண்ணி ஊற்றி வைக்கும்போது நம்ம வீட்டிலேருந்து செல்வம் ஸ்லோவாக போகணும், அதனால் வீட்டை வெளியில் பார்த்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது ஃபங்ஷுயில். ஆனால் கடல்லேருந்து மகாலட்சுமி வந்ததுனால ஆமையையும் ஒரு கடல் கடல் சார்ந்த வஸ்துக்களை நம்ம செல்வ செழிப்புக்கு யூஸ் பண்ணுறோம். என்ன அப்புறம் நில, அதுவும் ஒரு சஃபயர். குண்டா அப்படின்னா ஜாஸ்மின், ஒரு மலர், அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்டது. அதுக்கப்புறம் இந்த குமுதை வந்து குமுதுன்னு சொல்றது நம்ம சினபாரை கூட குமுதுன்னு சொல்லுவோம். ஸோ அது ஒரு பர்டிகுலர் ப்ரெஷியஸ் ஸ்டோன். நம்ம செமி ப்ரெஷியஸில் சினபார்னு ஒரு ஒரு பிரேஸ்லெட்ஸ்லாம் காமிச்சோம்ல, அதையும் நம்ம குமுதுன்னு சொல்லுவோம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஆற்றலை கொடுக்கும். இப்போது இந்த நவநிதி ஆற்றலை கொண்ட ஒரு திலகம்தான் இது, நவநிதி திலகம். என்னடா அது வயலட் கலரில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நம்மளுக்கு நவநிதியும் நம்மிடம் ஈர்த்து தர வல்ல ஒரு ஒரு விதமான திரவியம் இல்லை மை அப்படி கூட சொல்லலாம். இந்த நவநிதியும் நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ இதை வச்சுட்டு போக முடியலைன்னா இதை எடுத்து நம்ம நெத்தியில் இட்டுக்கும் போது ஒன்றும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் தெரியுமே தவிர ஒன்றும் கலராக தெரியாது. அப்படி உங்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுக்கு மேலே குங்குமமும் விபூதியை வச்சுட்டு போகலாம். அது நவநிதியும் நம்மிடம் kuberan சம்பத்து ஈர்த்து கொடுக்க வல்லது தான் இந்த மை நவநிதி திலகமை.